ஹாய் மக்களே, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க மெயின் ரோடு பக்கத்தில் உங்களுக்கு வந்து வீடு வேணும், பஸ் போகிற ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் வீடு வேணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்ட ப்ராப்பர்ட்டி தாங்க. வாங்க போய் பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி இதோ இதுதாங்க சைட்டு. பார்த்தீங்கன்னா பாருங்க, பஸ் போகிற ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா mangadu சிக்கராயபுரம் முத்துக்குமரன் காலேஜுக்கு நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆறு வீடுங்க. ஆறு வீடில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு வீடு புக் ஆயிடுச்சுங்க. ரெண்டு வீடு தான் அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லி ஃபர்னிஷ்டுங்க. குட்டி மாளிகைன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனால் இது கட்டாயம் ஒரு குட்டி மாளிகை தாங்க. வாங்க நான் இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ஒன்று ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜும் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். எக்ஸ்போ வந்து இன்னும் முடியறதுக்கு ஒரு நாலு நாள் தான் இருக்குது. கனவு இல்லம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்போ வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல அழகழகான வந்து வீடுங்க எல்லாமே வந்து நல்ல ஒரு கஸ்டமர்ஸ் வந்து புக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு இருபத்தஞ்சி கஸ்டமர் இது வரைக்கும் வந்து புக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஃபேமிலியில் நீங்களும் வந்து ஒன்றாயிடுங்க. இது வந்து லேண்ட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா seven fifty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு thousand seven hundred square feet வந்து பில்டிங் வருங்க. நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதுதான். பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டிங்க. எலிவேஷன் எவ்வளோ ஒரு கிராண்டியராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு நியர்பையில் இருக்குங்க. பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இருக்குது, பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியும் நியர்பையில் இருக்குங்க. சென்னையில் சகல வசதிகளுடன் ஒரு அழகிய தனி வீடுன்றது கேப்ஷன் இதுக்கு வந்து செட் ஆகும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி மாளிகை போன்ற தனி வீடுன்றது கேப்ஷனும் இதுக்கு வந்து பக்காவாக செட் ஆகுங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு நான் சொன்ன தகவல் கரெக்டாக இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். Seven fifty square feet of லேண்டில் கட்டின வீடு தான். உங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. நல்ல ஒரு கிராண்டியரான கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட் வந்து பார்த்திங்கன்னா வுட் டெக்ஸ்சரில் நல்லா அழகாகவே இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங், ஒரு இனோவா டைப் கார் நீங்கள் நிறுத்தலாம். அதுக்கப்புறமேட்டு ஒரு நாலஞ்சு பைக் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி எலிவேஷன் டைல்ஸ் நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க இந்த சைட்லேயும். ஃப்ரண்ட்டில் இங்கே வந்து டைல்ஸ் வந்து நல்ல ஒரு ப்ரீமியமாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் செட்டப் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. மெயின் டோரு நார்த் ஈஸ்ட் கார்னரில் இருக்குங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரான உடனே ஒரு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கபோர்ட் செட்டப் கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் அழகாக வந்து ஒரு இன்டீரியர் டிசைன் வந்து பண்ணிக்கலாம். அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து ஹால் தாங்க. ஹாலில் ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்டு போட்டு ஃபால் சீலிங் எவ்வளோ ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் நல்லா அழகாகவே இருக்குங்க. ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனே பக்காவான காம்பினேஷன், அதை பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செவன்ட்டி ஃபைவ் இன்ச் டிவி வச்சுக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேஷியஸான டிவி யூனிட்டு உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஆஸ் பர் வாஸ்து பக்காவாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து இது வந்து கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பன் டைப் கிச்சன் மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பதினொன்றுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் கிச்சன். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு. கவுண்டர் டாப் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ளஸ் வந்து மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க.
எல்லாமே ஒரு ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் நல்ல ஒரு ப்ரீமியம் லுக் டைப்பில் நல்ல ஒரு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு இங்கே வந்து சிம்னி வச்சு கொடுத்துருவாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைஸ் ரேக்கும் அழகாக இருக்குது. மேலே வந்து உங்களுக்கு வந்து லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ரீமியமான ஒரு கிச்சன் தான் பார்த்தோம். ஸோ டிவி யூனிட்டு பாருங்கள், எல்லா ப்ரொவிஷனும் இருக்கா மாதிரி உங்களுக்கு கபோர்ட் செட்டப்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் இது வந்து பூஜை ரூமும் நல்லா அழகாகவே வந்து காம்பேக்ட் அண்ட் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூம். பெட்ரூமோட டோர் நல்லா ஒரு லேட்டஸ்ட் டிசைன் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானவுடனே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஒரு பதினொன்றுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த சைடில் ஒரு வால்பேப்பர் ஒட்டியிருக்காங்க. ஸோ ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக பண்ணியிருக்காங்க. பெரிய டோர் வச்சுருக்காங்க, விண்டோ வச்சுருக்காங்க. இந்த சைடில் ஒரு செட் பேக்குக்கு டோரும் வச்சுருக்காங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், ஏன்னா நான் சின்ன சின்ன விஷயத்தையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்கேங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பேக் இருக்குது. இது வந்து ரோட் சைடு வியூ பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு ரோட் சைட்லேருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமில் ஒரு இங்கே ஒரு கிளாஸ் வச்சு கொடுத்துருவாங்க. இது ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு. ட்ரெஸ்ஸிங் யூனிட் வழியாக வந்தீங்கன்னா இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதில் ஒரு அழகாக வந்து அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த கிச்சன் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ஸோ கீழே பார்த்தாச்சு எல்லாமே. வாங்க மாடிக்கு போய்ட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இதுவே வந்து டைல்ஸ் வந்து இல்லைங்க, இது வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து லைட் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு டிசைனர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன விஷயத்தையும் இவங்க வந்து பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள் இந்த வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோரு. இது ஒரு லாபி ஏரியா வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஓப்பன் டு ஸ்கை கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு ஓப்பன் டு ஸ்கை கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லக்ஸரியாக இருக்குது இந்த வீடு. இன்னொரு லக்ஸரியோட உச்சம் இந்த இந்த பெட்ரூமில் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா பாருங்கள், எல்லா இடத்துலையும் வீடு தான் மட்டும்தான் தருவாங்க. இங்கே வீடு, T V unit, plus bed, cot எல்லாமே வந்து பக்காவாக ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த இது பார்க்குறதுக்கே ஒரு ஒரு குட்டி மாளிகைக்குள்ளே வந்த மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி பெட்டு, உங்களுக்கு அதுக்கு உண்டான ஒரு டேபிள் லேம்ப்பு, சுவிட்சஸ்ஸு, இந்த சைடில் ஒரு குஷன் வச்சு எவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ இந்த வீடை பார்த்தோன்னே மிஸ் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அழகாக வந்து சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு அல்டிமேட் குவாலிட்டியில் சூப்பராகவே இருக்குங்க. ஒரு அட்டாச் டாய்லெட் அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இருக்குங்க. இதுவும் இது வென்டிலேஷனோட அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் மேலே இருக்க ரெண்டு பெட்ரூமில் ரெண்டு காட்டும் அவங்க பில்டர் தரப்புலேருந்து ஃப்ரீயாகவே பண்ணி தராங்க. இந்த டோர் திறந்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு பெரிய சைஸில் இங்கே வந்து காட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி தருவாங்க. இதில் ஒரு வால்பேப்பர் டிசைன் பாருங்கள். சின்ன சின்ன விஷயம் தான். நைட் லேம்ப் கூட எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாம் லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. இங்கே டிவி யூனிட் ஒரு ராக் டிசைன் வச்சு ஒரு ஃப்ரூட் பேனல் வச்சு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் எவ்வளோ ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் பாருங்கள். பெட்ரூமில் இந்த சைடில் ட்ரெஸ்ஸிங்க்கு தனியாகவே கபோர்ட்ஸ் தனியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஒரு நாலுக்கு எட்டுன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட பக்காவாக இருக்குங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இது ஒரு பால்கனி ரோட் சைடு வியூ தாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செவன் மினிட்ஸ் வந்துச்சுங்க. ஸோ ஏன்னா இந்த வீட்டில் அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அவ்வளோ வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால தான் சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற சின்ன சின்ன தகவலும் தெரியாமல் போயிடுங்க. ஸோ சேனலில் எக்ஸ்போ போயிட்டுருக்குங்க. சூப்பரான ஒரு புக்கிங்ஸ் வந்து போயிட்டே இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன தகவல் உங்களுக்கு தெரிய வருங்க. ஸோ உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்துனாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் கால் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.